Ninety three percent தோத்து போறதுக்கான probability இருக்கிற ஒரு கேமை ஃபேர் கேம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு கேம் தான் ஸ்டாக் ட்ரேடிங். இதை நான் சொல்லலை, செபியோட ரிப்போர்ட் சொல்லுது. Ninety three percent of the traders பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்ல லூஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் செவன் பர்சன்ட் ட்ரேடர்ஸ் மட்டும்தான் பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு செபியோட ரிப்போர்ட் சொல்லுது. இருந்தாலும் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை ஏன் ஸ்டாக் மார்க்கெட்ல விளையாடுறாங்க?
இது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்புமா. பெருசா காசு சம்பாதிக்கலாம்.
ஸ்டாக் ட்ரேடிங்கிறது ஒரு வாய்ப்பா அல்லது நம்மளை அடிக்ட் ஆக்குற ஒரு கேம்பிளிங்கா?
நம்மளும் ஒரு மேம்பட்ட வாழ்க்கைக்கு போக வேணாமா? கார் பங்களான்னு பார்க்க வேணாமா?
கடந்த மூணு வருஷத்துல மட்டுமே ஒட்டுமொத்த ஸ்டாக் ட்ரேடர்ஸும் ஸ்டாக் ட்ரேடிங்ல லூஸ் பண்ண பணத்தோட மதிப்பு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய்.
தோத்துக்கிட்டே இருக்கியேடா.
இப்படி கையில இருக்கிற பணத்தை எல்லாம் லூஸ் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி ட்ரேடர்ஸால ஒரு மேம்பட்ட வாழ்க்கைய வாழ முடியும்? உங்களுக்கு தெரிஞ்ச உங்க சர்க்கிள்ல யாராவது ஸ்டாக் ட்ரேடிங்ல ட்ரேட் பண்ணி பெரிய அளவுல சம்பாதிச்சு காரு வீடுன்னு செட்டில் ஆயிருக்காங்களா? ஸ்டாக் ட்ரேடிங் அப்படின்றது ஒரு விதமான மாயை. சில ட்ரேட்ல நீங்க ப்ராஃபிட் பார்ப்பீங்க, அது உங்களுக்கு ஆசையை தூண்டி விட்டு எக்ஸைட்மெண்ட் ஆக்கி அதிக பணத்துல ட்ரேட் பண்ண வச்சு ஒரு நாள் மொத்தமா லாஸ் பண்ணி விட்டுரும். அதனாலதான் வாரன் பஃபட் சொல்றாரு, if you want excitement take eight hundred dollar and go to Las Vegas அப்படின்னு.
உனக்கு கேம்பிள் பண்ணணும்னு ஆசை இருந்தா வேகாஸ், மெக்கா அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் பண்ணலாம்ல.
இதுக்கப்புறமும் ஸ்டாக்ல ட்ரேட் பண்ணி பெரிய அளவுல வெல்த் பில்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வெறும் பகல் கனவு தான். அதுக்கு பதிலா உங்க சேலரியில இருந்து பத்துல இருந்து இருபது பர்சன்ட்டை சேவ் பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில இன்வெஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வெல்த் கிரியேட் பண்ணலாம். உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் வேணும்னா ஸ்டாக் ட்ரேடிங்ல இறங்குங்க. உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வேணும், வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில இன்வெஸ்ட் பண்ணுங்க. சரியான மெத்தட்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபியில இன்வெஸ்ட் பண்ணி வெல்த் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம்.